الحمد لله. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه الكريم: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من كان له سعة ولم يضحي فلا يقربن مصلانا. رواه ابن ماجه، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் துல்ஹஜ் மாதத்தின் முதலாவது பிறையில் அமர்ந்திருக்கிறோம். துல்ஹஜ் என்று சொன்னால் ஒன்று இருக்கிறது குர்பான், இன்னொன்று இருக்கிறது உதுஹியா. நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும், எல்லா விதமான தியாகங்களையும், பொருள் தியாகமாக இருக்கலாம், உயிர் தியாகமாக இருக்கலாம், இவைகளுக்கு அரபியில் குர்பான் என்று சொல்லுவார்கள். உதுஹியா என்று சொன்னால் துல்ஹஜ் மாதத்தின் பிறை 10இலிருந்து 11, 12 ஆகிய 3 நாட்களுக்கு செய்யப்படக்கூடிய பிராணியை அறுத்து இறைவனுக்காக வேண்டி பலி கொடுக்கக்கூடிய அமல்களுக்கு உதுஹியா என்று சொல்லுவார்கள். மார்க்கத்தை நாம் எடுத்து பார்த்தால் சில அமல்கள் இருக்கும், அது எல்லோருக்கும் பொதுவான அமலாக இருக்கும். ஏழை, பணக்காரர், வயதில் மூத்தவர், சிறியவர், வாலிபர், பெண்கள், ஆண்கள் என்ற எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் செய்யக்கூடிய அமல்கள் இரண்டு. ஒன்று தொழுகை, இன்னொன்று நோன்பு.
இன்னும் சில அமல்கள் இருக்கிறது, செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் அதை கடமையாக்கி இருக்கிறான். அந்த அமல்களில் ஒன்றுதான் ஜகாத், இரண்டாவது குர்பான். தியாக திருநாளில் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் பிராணியை அறுத்து பலியிடக்கூடிய ஒரு அமலை அல்லாஹ் செல்வந்தர்களுக்கும் கடமையாக்கி இருக்கிறான். அப்ப இந்த அமல்களினுடைய சிறப்பை அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறது. முன்னால் வாழ்ந்த சமுதாயமும் பிராணியை அறுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி பலி கொடுத்திருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு வழிமுறையை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். எதற்காக வேண்டி? லியத்குருஸ்மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அல்லாஹ் அவர்களின் மீது செறிந்த அருள்குறைகளை நினைவு கூறுவதற்காக. மின் பஹீமத்தில் அன்ஆம், கால்நடைகளை அவர்கள் அறுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி பிராணியை தியாகம் செய்வார்கள். வேறொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வின் மீது அதிகம் துதிபாடுங்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்விற்காக வேண்டி பிராணியை அறுத்து தியாகம் செய்யுங்கள், பலி கொடுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். பலி கொடுப்பதற்குரிய நோக்கம் என்ன? அல்லாஹ் அடியார்களை சோதனை செய்கிறான். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹ் சோதனை செய்கிறான். அடியான் என்னை நெருங்குவதற்கு முயற்சிக்கிறானா? பலி கொடுக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பிராணியினுடைய இறைச்சியோ அதனுடைய மாமிசங்களோ என்னை வந்து அடைவதில்லை. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். மனிதர்களுடைய உள்ள இரையச்சம் அவைகள்தான் என்னிடத்தில் வந்து சேருகிறது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஹதீஸிலே நிறைய இடங்களில் குர்பானி கொடுப்பதனுடைய சிறப்பை பற்றி வந்திருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தில் இப்படியும் சொல்லுவார்கள், மன் கான லஹு சிஅத்துன் ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா வலம் யுضஹி. யாருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் விசாலத்தை கொடுத்திருக்கிறான், செல்வ நிலையை தந்திருக்கிறான், அவர் குர்பானி கொடுக்காமல் இருப்பாரேயானால் அவர் என் தொழுகும் இடத்திற்கு வர வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவான். குர்பானியினுடைய நிறைய சிறப்புகள் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் இப்படி சொன்னார்கள், மா அமில ஆதமியுன் மின் அமலின் யௌமுன் நஹர்.
ஹஜ் பெருநாள் அன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய அமல்களிலேயே நாம் பிராணியை அறுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி பலி கொடுக்கக்கூடிய, குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த அமல்தான் அல்லாஹ்விற்கு அதிகம் பிடித்த அமலாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராக்கி தம் யௌமுன் நஹர், துல்ஹஜ்ஜுடைய பிறை 10 அன்றைக்கு நாம் செய்யக்கூடிய குர்பானியுடைய அமலை விட அன்றைய நாளில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான எந்த ஒரு அமலும் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்தில நாம் அல்லாஹ்விற்காக வேண்டிய குர்பானி கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பொருளாதாரத்தில் யாருக்கு அல்லாஹ் விசாலத்தை தந்திருக்கிறானோ, பொருளாதாரத்தில் யாருக்கு அல்லாஹ் பரக்கத்தை தந்திருக்கிறானோ, இவர் குர்பானி கொடுப்பது கட்டாயம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வைன்னஹா, ஒருத்தர் அப்படி குர்பானி கொடுக்கிறார், அல்லாஹ்விற்காக வேண்டி ஆட்டை அறுக்கிறார், அல்லது மாட்டை குர்பானி கொடுக்கிறார், அல்லது ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, வைன்னஹா லதஅதி யௌமல் கியாமா, அந்த அறுத்த பிராணி நாளை மறுமையில் அதற்கு உயிர் கொடுக்கப்படும், அதே நிலையிலேயே நாளை மறுமையில் வந்து அது நிற்கும். வைன்னஹா லதஅதி பிகுரூனின், அதனுடைய கொம்புகளோடு வரும், வஷுஊரிஹா, அதனுடைய முடிகளோடு வரும். அத்தனையும் நாளை மறுமையில் அன்ற நாளில் அல்லாஹ்விற்கு முன்னால் அவைகளுக்கு உயிர் கொடுக்கப்பட்ட நிலையில் வந்து நிற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, ஒருவர் குர்பானி கொடுக்கிறார், குர்பானி கொடுக்கும் பொழுது அதனுடைய கழுத்தில் அறுத்த பிறகு அதனுடைய ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னதாகவே அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். ஆடு அறுக்கிறோம், குர்பானியை கொடுக்கிறோம், மாட்டை குர்பானி கொடுக்கிறோம். அந்த நேரத்தில் அதை அறுத்து அதனுடைய ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னதாகவே பிமகானின் கப்ல அன் யகஅ மினல் அர்த் லகஃபர அல்லாஹு லா, அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். நிறைய சிறப்புகள் இருக்கிறது குர்பானி சம்பந்தமாக. ஹதீஸிலே நிறைய சிறப்புகள் இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சஹாபாக்களுக்கு இப்படி கேட்கிறார், மாஹாதிகில் உதுஹியா மாஹாதிகில் அவாஹி என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படுது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமையை சஹாபாக்களிடத்தில் கேட்கப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் தனது கரங்களால் பிகபஷைனி அம்லஹைனி அக்ரனைன், நல்ல பிரம்மாண்டமான தடித்த பருமனுள்ள இரண்டு ஆடுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கை கரங்களாலே குர்பானியை கொடுத்தார்கள். யோசித்து பார்க்கிறோம், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருடமும் குர்பானியை கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் தனக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் குர்பானியை கொடுத்திருக்கிறார்கள். தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி குர்பானியை கொடுத்திருக்கிறார்கள். சொல்லுவாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், قالوا وما لنا فيها يا رسول الله قال بل لكل شعرة حسنة. அந்த குர்பானியினுடைய ஆட்டில் ஒட்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடி இருக்கிறதே, முடிக்கு பகரமாக அல்லாஹ் ஒரு நன்மையை அவருக்கு வழங்குகிறான். குர்பானியை நாம சாதாரணமா நினைக்கிறோம், குர்பானி தானே என்று நினைக்கிறோம். எந்த அளவிற்கு அல் குர்பானியில் தியாகம் அதிகமாக இருக்கிறதோ, எந்த அளவிற்கு அந்த பிராணியினுடைய பிரிவு இவருக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, அந்த அளவிற்கு அல்லாஹ் நன்மையை வழங்குகிறான். அதனால என்ன செய்யணும்? குர்பானியை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் சிறப்பு என்ன? ஆடை வாங்கி தான் வளர்த்து அந்த ஆடு இவருக்கு பிரியமாக மாறும், இவர் சொல்வதையெல்லாம் கேட்கும், அந்த ஆட்டிற்கும் இவர் பிரியமானவராக மாறிவிடுவார். அத்துணையும் வரும் பொழுது, குர்பானியுடைய நாள் வரும் பொழுது, அல்லாஹிற்காக வேண்டி இவர் குர்பானி கொடுக்கும் பொழுது இவரும் அழுகுவார், அந்த ஆடும் இவருடைய பிரிவை நினைத்து அழுது கொண்டிருக்கும். அதே நிலையிலேயே இந்த நிலையில் உயிர் பிரியும். இந்த ஆட்டிற்கு அல்லாஹ் அதிகமான கூலிகளை வைத்திருக்கிறார். நாளை மறுமையில் இதற்கு உயிர் கொடுக்கப்படும் ஹதீஸிலே வருகிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பெரியார்களை பார்த்திருக்கிறோம். அகாபிரி தேவ்பந்திலே இருக்கக்கூடிய நிறைய பெரியார்களை நாம் பார்த்திருக்கிறோம். அவங்க பாடம் நடத்தும் பொழுது பிரியத்தோடு ஒரு மாடு ஒன்றை வளர்த்து வருவாங்க, நல்ல கொழுத்த மாடு. அவங்க மதரசாவில் சென்று பாடம் நடத்தும் பொழுது அந்த மாடு பின்னாடியே வந்துரும். பின்னாடியே வந்து பாடம் நடத்தி கொண்டிருப்பார்கள். வெளியில் சற்று நேரம் அமர்ந்திருக்கும். அதற்கு பிறகு பாடம் முடித்துட்டு வீட்டுக்கு போகும் பொழுது இவர்களும் வீட்டிற்கு செல்லுவார்கள், மாடும் பின்னாடியே செல்லும். அப்படியாக பழக்கப்படுத்தி வளர்ந்த மாடு ஒரு நேரம் குர்பானியுடைய நாள் வந்தது. அந்த மாட்டை இவர்கள் படுக்க வைத்து அறுக்கிறார்கள். அறுக்கும் பொழுது இவர்களுடைய கண்களிலும் தண்ணீர் வருகிறது, மாடும் அதை நினைத்து அழுகிறது. அதே நிலையிலேயே அல்லாஹ்விற்காக வேண்டிய குர்பானியை கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் இந்த குர்பானிகளை ஏற்றுக்கொள்கிறான். யோசித்து பார்க்கிறோம், குர்பானியை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் தியாகத்தை நாடுகிறான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், எல்லா நபர்களிடத்திலிருந்தும் அல்லாஹ் எதிர்பார்த்தது இதுதான். என் அடியான் அவனிடத்தில் சோதனைகளை மேற்கொள்ளும் பொழுது அவன் பொறுமையோடு அல்லாஹிற்காக வேண்டிய அனைத்தையும் தருவதற்கு தயாராகின்றானா, அல்லாஹ் இந்த அமல்களை உடனே கபூல் செய்கிறான்.
அப்ப அடுத்து கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள், பிராணி எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். எல்லா பிராணியையும் பலி கொடுத்து விடலாமா, குர்பானியை கொடுத்து விடலாமா என்றால் ஷரியத் மார்க்கம் அதற்கென்று நிர்ணயித்திருக்கிறது. ஒரு அளவீடை, கால வரையறும்பை நிர்ணயித்திருக்கிறது. அதுல முதலாவது நிபந்தனையாக சொல்லி காட்டுகிறார்கள், பிராணியை பொறுத்த மட்டிலும் குர்பானி கொடுப்பதற்கு முதல் நிபந்தனையாக ஷுரூத்துல் உதஹியத்தி ஸனா ஐயகூன பஹீமத்துல் அன்ஆம், கால்நடைகளுக்கென்று சில அளவீடுகள் இருக்கிறது. அதுல முதலாவது ஆட்டை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆடு அதனுடைய ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். கிதாபுகள் எழுதுறார், ஆட்டை பொறுத்த மட்டிலும் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். சில ஆடுகள் இருக்கிறது, செம்மறி ஆடு பார்ப்பதற்கு கொழுத்த ஆடாக இருக்கும், ஆனால் வயது கேட்கும் போது 6 மாசம் தான் பூர்த்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. செம்மறி ஆட்டை பொறுத்த மட்டிலும் நன்றாக திடகாத்திரமாக இருக்குமே ஆனால் 6 மாதங்கள் பூர்த்தியாக இருந்தாலும் குர்பானி கொடுக்கலாம் என்பதாக கிதாபுகள் எழுதுகிறார். மாடை பொறுத்த மட்டிலும் அது 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒட்டகத்தை பொறுத்த மட்டிலும் அது 5 வயதை பூர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த 3 விஷயங்களையும் 3 பிராணிகளிலிருந்தும் குர்பானியை ஒவ்வொரு நபரும் தாராளமாக நிறைவேற்றலாம். அடுத்து சொல்றாங்க, முதலாவது அந்த சின்னுல் மஹ்தூது ஷர்அன், மார்க்கம் அந்த பிராணிகளுக்கு நிர்ணயித்திருக்கக்கூடிய கால வரம்பு சரியாக இருக்க வேண்டும். ஆட்டையோ மாட்டையோ தேர்வு செய்யும் பொழுது அதற்குரிய வயதை பூர்த்தியாக சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது சொல்றாங்க, அந்த கூன ஹாலியத்தன் அனில் உயூப், குறைகளை விட்டும் பிராணி நீங்கி இருக்க வேண்டும். பார்க்கிறாரு, பாய் இந்த ஆடை வாங்கிக்கங்க, ஒரு காது துண்டா இருக்கு, கம்மியான ரேட்டு தர்றேன் வாங்கிக்கங்க, நிறைவேற்ற முடியாது, கூடாது. கால் உடைந்திருக்கிறது, வால்ல பாதி இல்ல, இவைகளை நிறைவேற்ற முடியாது. இரண்டாவது நிபந்தனையாக சொல்றாங்க, அந்த பிராணி குறைகள் இல்லாத பரிபூர்ணத்துவம் உள்ள பிராணியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக எழுதுகிறார்கள், அந்த கூன மலிக்கல் முஹல்லா, அந்த பிராணிக்கு சொந்தக்காரர் நீயாக இருக்கணும், முழுமையாக உன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும். 2 பேருக்கு ஒரு ஷேர் போட்டு அந்த பிராணியை வாங்குறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, இந்த வருஷம் வேணாம், அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். 5000 ரூபாய் அவர் கொடுத்துட்டாரு. அவர் சொல்றாரு, நீ 5000 ரூபாய் போட்டு ஒரு ஆடை வாங்கி இருக்கிற. 2 பேருக்குரிய பொருளாக இருக்காமல் யார் எந்த அமலை செய்கிறாரோ அவருக்கு முழுக்க முழுக்க சொந்தமானதாக இந்த பிராணி இருக்க வேண்டும். கிதாபுகள் எழுதுறார். அடுத்து சொல்லுகிறார்கள், மாலிக் லா யதஅல்லகு பிஹா ஹக்குல் கைப், பிறர் உரிமை கொண்டாடக்கூடிய பிராணியாக இது இருக்கக்கூடாது. பிறர் வந்து எனக்குரிய பொருள் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அடமானமாக இந்த பிராணியை வாங்கிட்டு வந்தேன், இப்ப வாங்கி இப்ப அறுத்துக்கிறலாம், அதற்கு பிறகு காசு போட்டு வாங்கி அடமானமாக கொடுத்தவர்கிட்ட பிராணியை கொடுத்து விடலாம், முடியாது. முழுக்க முழுக்க இவருக்கு சொந்தமான பிராணியாக இருக்க வேண்டும். கிதாபுகள்ல எழுதுறார், ரெஹன் அடமானமாக வாங்கி வந்தது, இரவலாக வாங்கி வந்தது, இவைகளை கொண்டு என்ன செய்ய முடியாது, அந்த பொருள் இவருக்கு சொந்தம் என்பதாக சொல்ல முடியாது. அப்ப அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், மின் கிபலில் மாலிக் லா யஸிஹு யஸிஹுல் வக்துல் மஹ்தூத். அடுத்து குறிப்பாக நான்காவது நிபந்தனையாக பதிவு செய்கிறாங்க, அறுக்கக்கூடிய நேரம் பிறை 10, 11, 12 இந்த 3 நாட்கள்ல இருந்தால் தான் குர்பானியாக நிறைவேறும். இந்த நாட்கள் கடந்துருச்சு அல்லது அதற்கு முன்னாடி நிறைவேற்றுகிறார், குர்பானியாக வராது, உலுஹியாவினுடைய பகுதியில இது சேராது. அப்ப இந்த 4 நிபந்தனைகளையும் குர்பானியினுடைய பிராணியை கவனித்து வந்துடும். குர்பானி கொடுப்பதற்கு தகுதியானவர் யார் யார்? கிதாபுகள்ல எழுதுறாங்க, முதல் நிபந்தனை குர்பானி கொடுப்பதற்குரிய தகுதியாக முதல் நிபந்தனையாக துல்ஹஜ் பிறை 10 அன்றிலிருந்து பிறை 12 சாயந்தரம் அசர் வரைக்கும் இருக்கக்கூடிய 3 நாட்களில் ஜகாத்துடைய பொருளை கொடுப்பதற்கு தகுதியான பொருள் செல்வம் யாரிடத்தில் இருக்கிறதோ இவர் மீது குர்பானி கொடுப்பதும் கடமை. ஜகாத்துடைய பொருள் என்னங்க, எவ்வளவு? ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும். ஜகாத்தினுடைய அளவீடை பற்றி நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஜகாத்தினுடைய அளவை பொறுத்த மட்டிலும் 87.5 கிராம் தங்கத்தில் ஒருவர் வைத்திருக்கிறார், அல்லது 612.5 கிராம் வெள்ளியை வைத்திருக்கிறார். மேற்கண்ட பொருட்கள்ல தங்கமோ வெள்ளியோ குறிப்பிட்ட அளவிலே காசை வச்சிருக்கிறார். என்கிட்ட தங்கம் இல்ல, காசா தான் இருக்கு, இப்பொழுதும் ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியானது. வெள்ளியாக இருக்கு, வெள்ளி இல்ல, ஆனா அதற்குரிய கிரயம் கையில இருக்கு, ஜகாத்தின் மீது கடமையாகி விடுகிறது. இவைகள் எல்லாமே என்ன, இவருடைய அத்தியாவசிய தேவையை போக இவைகளை கணக்கிடணும். எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறார், அத்தியாவசிய தேவை, வீட்டுடைய விஷயம், வீட்டுடைய அசலான ஒரு வாகனத்தை வைத்திருக்கிறார். இந்த வாகனத்தை எல்லாம் அதனுடைய வேல்யூயை கவனிச்சு பார்த்தா இந்த அளவு இருக்கிற வாகனத்தினை கணக்கிடக்கூடாது. அதுபோல தங்கி இருக்கக்கூடிய வீடுகளை கவனிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாடகைக்கு வீடு விட்டு இருக்கிறார், வாடகைக்கு இருக்கக்கூடிய வீடு இவருடைய சொத்திலே வந்துவிடும், எனவே இதை கவனிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனா வாடகை வீடை விட்டு இருக்கிறார், வரக்கூடிய வருமானம் இருக்கிறதே வாடகை, இதை கணக்கிடும் பொழுது அந்த நேரத்தில் 3 நாட்களில் இவரிடத்தில் இந்த பணத்தின் அளவு வந்துவிட்டால் இவர் குர்பானி கொடுப்பதற்கு தகுதியானவராக மாறிவிடுகிறார்.
அப்ப இருக்க நம்ம என்ன செய்யணும்? குடியிருக்கக்கூடிய வீடுகளை எல்லாமே கணக்கிட்டாம சொந்த வீடோ சொத்துக்கள் கட்டிடங்கள் எல்லாத்தையும் நாம கணக்கிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது போக எல்லா பொருட்களிலிருந்தும் கடன்களை கழித்து விட்டு எஞ்சி இருக்கக்கூடிய அளவு 87.5 கிராம் தங்கத்தினுடைய அளவாக, பணத்தின் மதிப்பாக, அல்லது 612.5 கிராம் வெள்ளியின் அளவாக இவர் வைத்திருந்தாரேயானால் அன்றைய நாளில் தான் இருக்க வேண்டும். இது ஒரு வருஷம் சுத்தி வரணும் நிபந்தனை இல்லை. அந்த 3 நாள்ல இந்த காசு உன் கையில இருக்கிறதா, உன் மீது குர்பானி கட்டாயமாகி விடுகிறது. அப்ப இது போன்ற சில விஷயங்களை நாம சிந்தனையில வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மீது குர்பானி கொடுப்பது கட்டாயமாகி விடுகிறது. அப்ப இன்னொரு விஷயத்தை நாம சிந்தனையில வைக்கணும். ஒரு கணவர் தன் மனைவிக்கு நான் குர்பானி கொடுக்க போகின்றேன் அல்லது பிள்ளைகளுக்கு குர்பானி கொடுக்க போகிறேன் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இவர் இவரின் மீது கடமை. மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா, தன் மனைவி அவரின் மீது சொத்து இருக்கிறதா, ஜகாத் மனைவி கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கிறதா, தன் கடமையை மனைவி நிறைவேற்ற வேண்டும். கணவன் மூலமாகவோ அல்லது பிறரின் மூலமாக நிறைவேற்றலாம், குற்றம் ஒன்றும் இல்லை. ஆனால் கடமை என்று வந்துவிட்டால் ஒவ்வொரு நபரும் அவருக்குரிய பொறுப்பாளி அவர்தான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலூன் அன் ரஅய்யத்தி. எனவே என்ன செய்யறது? குர்பானி கொடுப்பதற்குரிய தகுதியானவர்களுடைய நிலைமையை பார்த்தோம். அடுத்து குர்பானியினுடைய பிராணியை பொறுத்த மட்டிலும் நல்ல திடகாத்திரமான பிராணி உள்ளவராக, திடகாத்திரமான பிராணியாக இருக்க வேண்டும், உறுதியான பிராணியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அறுக்கும் பொழுது நிய்யத் எண்ணத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னா, நான் பிறருக்காக வேண்டி என்ன செய்கிறேன், காட்டுவதற்காக வேண்டி எந்த விதமான எண்ணத்தை இருக்கக்கூடாது. அவன் பக்கத்து வீட்டுக்காரர் பெரிய ஆடு இருக்கிறாரு, அதை விட என் ஆடு பெருசா இருக்கணும், அவரை விட என் ஆடு ரேட்டு அதிகமாக இருக்கணும், இதுவல்ல நோக்கம். குர்பானி கொடுப்பதை கொண்டுடைய நோக்கம் தன் பலத்தையோ தன் பண பலத்தையோ தன்னுடைய அதிகாரத்தையோ எதையும் காட்டுவதற்காக வேண்டி அல்ல, அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுக்கிறேன் என்ற நிய்யத்தை நாம் வைக்கணும். லையனால் அல்லாஹ் லுஹூமுஹா, நீங்கள் அறுக்கக்கூடிய பிராணியின் இறைச்சியோ இரத்தமோ உங்களை வந்து சேராது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப என்ன செய்யறதுங்க? குர்பானி கொடுப்பவருடைய எண்ணம் இரையச்சம் என்ற நோக்கத்தில் மட்டும் இருக்க வேண்டும். அடுத்ததாக எழுதி காட்டுகிறார்கள், ஒருவர் குர்பானியை அறுக்கிறார். அறுக்கக்கூடிய நேரத்துல 2 ஆடோ 3 ஆடோ அல்லது மாடுகளை பல வச்சு வச்சு அறுக்கிறார் என்று சொன்னா, இந்த அறுக்கக்கூடிய நேரத்தில் பிராணிகளுக்கு முன்னால் வந்து கத்தியை தீட்டுவதோ, என்ன செய்யறது, ஒரு பிராணிக்கு முன்னால் வைத்து இன்னொரு பிராணியை அறுப்பதோ, இவைகளை எல்லாம் தடை செய்யப்பட்டது. மார்க்கம் இவைகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறது. மறைமுகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுவாங்க, இஸ்தஷ்ஃபத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதிகமாக ஏவுவார்கள். என்ன, ஒரு பிராணியை அறுக்கக்கூடிய நேரத்தில் ஒழுக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பார்கள்.
நேரா ஒரு தடவை அலி ரலியல்லாஹு வந்து ஒருவர் கேட்கிறார், யா அலி பின் அபி தாலிப் அன்ன ரஜுலன் அத்தா அனல் அலி நபி அலல் அலி அலல் அலி ரலியல்லாஹு அன் ஃபஸஅலஹு அனில் மஸ்கூரத்துல் ஐன் கர்ன், ஒரு கொம்பு உடைஞ்சு போச்சு, இவைகளை நான் குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்கிறார். ஃபகால் லா யதுர், கொம்பு உடைஞ்சிருந்துச்சுன்னா பிரச்சனை ஒண்ணும் இல்லை. கொம்பு என்பது பரவலாக எல்லா இடங்களிலும் சில ஊர்கள்ல கொம்புகளை இல்லாமலே ஆக்குவாங்க. இப்ப கொம்பு உடைந்திருப்பது என்று சொன்னா எந்த அளவிற்கு அதிகம் உடைந்திருக்கிறதோ, அதிகமான அளவு உடைந்திருக்கிறது, இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்னத அர்ரகர் ஐனு வல் உதுன், பிராணியை வாங்கும் பொழுது காது கண்களை நன்றாக பார்த்து வாங்க வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஏவினாங்க. காதுகள் சில பிராணிகள்ல காதை ஓட்டையிட்டு இருப்பாங்க, துளையிட்டு இருப்பாங்க, காதின் ஓட்டை வெட்டப்பட்டிருக்கும் சில இடங்கள்ல. மாட்டினுடைய ஆட்டினுடைய காதுகள் அடையாளத்திற்காக வேண்டி வெட்டிவிடக் கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவிற்கு வெட்டுவது மார்க்கத்தில் அனுமதி? ஒரு கால் இதை தவிர்த்து வேற பிராணி கிடைக்கல, இதுதான், ஆனா காது வெட்டப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் காதினுடைய அளவை ஃபுகஹாக்கள் கிதாபுகளில் எழுதுறாங்க, காதினுடைய அளவில் மூன்றில் ஒரு பகுதி அல்லது அதை விட அதிகமான நிலை வெட்டப்பட்டிருக்குமே ஆனால் இந்த பிராணியை கொண்டு குர்பானி கொடுக்க முடியாது என்பதா சொல்றார். கொம்புகள் உடைந்த நிலையில் அல்லது வால் துண்டித்த நிலையில கால் உடைந்த நிலையில் இருக்கக்கூடிய பிராணிகளை தவிர்ந்திருக்க வேண்டும், இவைகளை குர்பானி கொடுக்க கூடாது என்பதாக ஃபுகஹாக்கள் விரிவுரையாளர்கள் எழுதி காட்டுறாங்க. அப்ப இதன் அடிப்படையில குர்பானி கொடுக்கக்கூடிய நிலைமை என்ன? ஒருவர் குர்பானி கொடுத்து விட்டால் அந்த இறைச்சியை மூன்று பகுதிகளாக ஆக்க வேண்டும். மூன்று பகுதிகளாக ஆக்கி ஏழைகளுக்கு ஒரு பகுதி, உறவினர்களுக்கு இன்னொரு பகுதி, தன்னுடைய வீட்டுடைய தேவைக்காக வேண்டி ஒரு பகுதியை வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஒருத்தர் நினைக்கிறாரு, என்னுடைய சொந்தக்காரங்களே நிறைய பேர் ஏழையாக இருக்கிறார்கள் என்று சொன்னா சிறந்தது என்ன? எல்லா இறைச்சிகளையும் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறார், ரொம்ப சிறந்தது. காரணம் என்ன? அஜரைன், இவருக்கு இரண்டு கூலிகள் இருக்கிறது. முதலாவது கூலி என்ன? சிலத்து ரஹம், சொந்தத்தை ஆதரித்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். இரண்டாவது கூலி சிலத்துல் உதுஹியா, குர்பானி கொடுத்ததனுடைய சிறப்பு கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். இப்ப பாருங்க, நம்முடைய உறவினர்களை நாம முதல் கட்டமாக தேர்வு செய்ய வேண்டும். குர்பானி இறைச்சியை நாம பங்கிடுகிறோம். பங்கிடும் பொழுது நம்முடைய உறவினர்கள் ஏழைகள் இருக்கும் பொழுது மற்ற ஏழைகளுக்கு நீ வழங்குவதை விட உறவினர்கள் உள்ள ஏழைகளுக்கு நாம் பங்கிட்டு கொடுக்கும் பொழுது அல்லாஹ் ஒன்றுக்கு இரண்டு மடங்கு நன்மையை வாரி வழங்குகிறார். யோசித்து பார்க்கிறோம், குர்பானியினுடைய சிறப்புகளை பார்த்தோம். குர்பானி யார் யாரின் மீது கடமை என்று பார்த்தோம். குர்பானியுடைய பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். குர்பானி கொடுத்த பிறகு அதனுடைய இறைச்சியை பங்கிடும் முறையை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மூன்று அமல்களையும் இந்த வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து செய்து அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.